ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு, இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு, இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் நம்மிலே பெருகுவதாக. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? அன்பு ஒரு காலும் ஒழியாது. நியூ இன்டர்நேஷ்னல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே லவ் நெவர் ஃபெயில்ஸ் என்று நாம் வாசிக்கிறோம். இங்கே ரெண்டு காரியங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். லவ் is special, அன்பு சிறப்பானது. ஏனென்றால் love is the distinctive feature of Jesus Christ. இயேசுவின் பிரத்யேகமான தன்மை அன்புதான். ரெண்டாவதாக லவ் is permanent, அன்பு அது நிரந்தரமானது. No limit to the appeal of love, அன்பின் வேண்டுகோளுக்கு எல்லை கிடையாது. சென்ட் அகஸ்டின் என்பவர் ஒரு பெரிய இறையியலார், தத்துவ ஞானி, ஹிப்போவின் பேராயராகவும் அவர் இருந்தார். கிபி முன்னூற்று ஐம்பத்தி நாலிலிருந்து நானூற்று முப்பதாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் என்ன சொல்கிறார்? God loves each of us as if there were only one of us. நாம் ஒருவர்தான் இந்த உலகத்திலே இருப்பதாக கருதி கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அந்த அன்பை நாம் பறைசாற்றுவோம். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, அன்பு ஒரு காலும் ஒழியாது. ஏனென்றால் அன்பு இயேசு கிறிஸ்துவின் தனிச்சிறப்பு, அது நிரந்தரமானது. அன்பின் வேண்டுகோளுக்கு ஒருபோதும் அதற்கு தடை கிடையாது. கர்த்தர் எங்களை இந்த உலகத்திலே நாங்கள் ஒருவர்தான் வாழுகிறோம் என்று நினைந்து எங்களை நேசிக்கிறீர். அந்த அளவுக்கு எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர். அந்த அன்பை நாங்கள் உலகுக்கு கொடுப்பதற்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே பிதாவே, ஆமேன், ஆமேன்.